இயேசு கிறிஸ்து நாமத்தால் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நம்ம கிறிஸ்துவுடைய குருத்தோலை பவனியை குறிச்சும் அவருடைய இரண்டாவது வருகையில் வரக்கூடிய பவனியை குறிச்சும் ஒரு ஒப்புமையை பார்க்க போகிறோம். கிறிஸ்துவுடைய குருத்தோலை பவனியை நம்ம குறித்து வாசிக்கணும் அப்படின்னா மத்தேயு புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து 5வது வசனத்தை வரைக்கும் வாசிக்க கேட்கலாம்.
அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒலிவமலைக்கு அருகான பெத்பகேயுவுக்கு வந்தபோது இயேசுவானவர் சீசரில் 2 பேரை நோக்கி, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள். போன உடனே அங்கே ஒரு கழுதையும் அதனோடே ஒரு குட்டியையும் கட்டியிருக்க காண்பீர்கள். அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். ஒருவன் உங்களுக்கு ஏதாகிலும் சொன்னால் இவைகள் ஆண்டவருக்கு வேண்டுமென்று சொல்லுங்கள், உடனே அவைகளை அனுப்பி விடுவான் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார். இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சீயோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்று தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது.
வரலாற்றில் இடம்பெற்ற இது மகா பெரிய ஒரு ஊர்வலமாக இருந்ததுன்னு சொல்லி வேத ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இந்த ஊர்வலம் கிபி 32வது வருஷம் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி பெத்தானியா அப்படிங்கிற இடத்துல இருந்து ஆரம்பமாகி எருசலேம் தேவாலயத்தில் இந்த ஊர்வலம் நிறைவு பெறுகிறது. இந்த ஊர்வலம் இயேசு கிறிஸ்து சொல்றாரு சீசர்களை பார்த்து, நீங்க எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்க, அங்க ஒரு கழுதையும் அதோடைய குட்டியும் கட்டியிருக்க காண்பீங்க, அதை ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லி நீங்க அவிழ்ங்க. கழுதைக்கு உடையவர்கள் உங்களுக்கு ஏதாகிலும் சொன்னா இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், அப்பொழுது அவங்களுக்கு எதுவுமே சொல்ல மாட்டாங்க, உங்களை அனுப்பி விடுவாங்க. அந்த கழுதையும் கழுதை குட்டியையும் இயேசுகிட்ட கொண்டு வர்றாங்க. அங்க இருந்து அவர் பெத்தானியாவில் இருந்து ஆரம்பமாக்கி எருசலேமுக்கு 2 மைல் தூரம் அல்லது 3 கிலோமீட்டர் அளவுக்கு இந்த பவனி நடைபெற்றது. இந்த பவனியை பார்க்கிறதற்கு இது நடந்த காலகட்டம் அந்த யூத ஜனங்கள் பஸ்காவை அனுசரிக்கிற காலகட்டமாக இருந்ததுனால அந்த யூதா தேசத்தோட எல்லா மக்களும் எருசலேமுக்கு வருவாங்களாம். அப்படி எருசலேமுக்கு வரக்கூடிய ஜனங்கள் கிட்டத்தட்ட 10 லட்சம் யூதர்கள் வருவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு சில நாட்களுக்கு முன்பாக தான் கர்த்தராகிய ஆண்டவர் லாசருவை மரித்து 4வது நாள் உயிரோடு கூட எழுப்பியிருந்தார். அப்ப இந்த பவனில கலந்து கொண்ட ஜனங்க லாசருவை எழுப்பின ஆண்டவரை பார்க்கிறதற்காக மிகப்பெரிய கூட்டம் கூடுனாங்க. அதே போல 5 அப்பம் 2 மீனை ஆசீர்வதித்து 5000 பேருக்கு போசித்தாரா, அவரை நாங்க பார்க்கணுமேன்னு சொல்லி அநேக ஜனங்கள் கூடினாங்க. அவருடைய போதனை கேட்பதற்காகவும் அவருடைய அற்புத அதிசயங்கள் அவற்றிலிருந்து பெற்றுக்கொள்வதற்காகவும் திரளான ஜனங்க கூடினாங்க.
கூடுனது மாத்திரமல்ல, அவர் கழுதையின் மேல பவனி வரும் பொழுது அந்த கழுதைக்கு கீழே அநேக வஸ்திரங்களை விரித்தாங்க, அநேக குருத்தோலைகளை அவருக்கு முன்பாக போட்டாங்க. இன்னொரு வசனத்தையும் வாசிக்கலாம். மத்தேயு புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 9வது வசனம்.
முன் நடப்பாரும் பின் நடப்பாருமாகிய திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள்.
சகரியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகள் நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்ததுன்னு சொல்லப்பட்டாலும் இதற்கு அப்படியே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து குருத்தோலை பவனிக்கு வந்ததுக்கும் ஆண்டவர் வரக்கூடிய ரகசிய வருகைக்கும் பகிரங்க வருகைக்கும் ஒரு ஒப்புமையாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதை நம்ம பார்க்குறோம். இந்த ஊர்வலம் ஆரம்பிக்கும் பொழுது ஒலிவமலைக்கு அருகா இருக்கக்கூடிய பெத்பகேயு மற்றும் பெத்தானியா இந்த ரெண்டு நகரமுமே பக்கம் பக்கமாக இருக்கிறதுனால எல்லா இடங்களுமே பெரும்பாலான இடத்துல அடுத்தடுத்து சொல்லப்பட்டதை நம்ம வாசிக்க முடியும். இந்த எருசலேம் அப்படிங்கிறது ஆண்டவர் அதிகமாக ஊழியத்தின் அல்லாத நாட்களில் அதிகமாக இந்த ஒலிவமலை அடிவாரத்தில் உள்ள கெத்செமனே தோட்டத்தில் ஜெபித்தார். மத்தேயு புஸ்தகம் 26:36 வாசிக்க முடியும். வாசிங்க.
அப்பொழுது இயேசு அவர்களோட கெத்செமனே எனப்பட்ட இடத்திற்கு வந்து சீஷர்களை நோக்கி, நான் அங்கே போய் ஜெபமண்ணும் அளவும் நீங்கள் இங்கே உட்கார்ந்திருங்கள் என்று சொல்லி,
இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மாம்சத்தில் வாழ்ந்த பொழுது ஒலிவமலையுடைய அடிவாரத்தில் இருக்கிற கெத்செமனேல ஜெபிச்சார். ஆனால் அதுவே இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாவது நாள் உயிரோட கூட எழுந்து பிதாவுடைய வலது பாரிசத்தில் ஏறினதுக்கு பிறகு இப்போ அவங்க என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா வாசிக்கலாம். 1 யோவானின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார்.
அவர் உயிரோடு இருக்கும்போது கெத்செமனே தோட்டத்தில் ஜெபம் பண்ணினவராக இருந்தார். இப்ப பிதாவுடைய வலது பாரிசத்துல நமக்காக பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய பகிரங்க வருகையில சகரியாவுடைய புஸ்தகத்துல வாசிக்க முடியும். இதே ஒலிவ மலையில அவருடைய கால் பதிக்கப்படுகிறது என்று வாசிக்க முடியும். வாசிக்கலாம். சகரியாவின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கலாம்.
அந்நாளிலே அவருடைய பாதங்கள் கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவமலையின் மேல் நிற்கும். அப்பொழுது மகா பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும்படி ஒலிவமலை தன் நடு மையத்திலே கிழக்கு மேற்காய் எதிராக பிளந்து போம். அதனாலே ஒரு பாதி வட பக்கத்திலும் ஒரு பாதி தென் பக்கத்திலும் சாயும்.
முதல்ல அவருடைய ஒலிவ மலையிலிருந்து தான் அதிகமாக அவர் ஜெபிக்கிறாரு. அதே பகிரங்க வருகையில் வரும் பொழுது அவருடைய கால்கள் ஒலிவ மலைக்கு மேலே வந்து நிற்கும்படியாக வாசிக்கிறோம். இரண்டாவது காரியம், அவர் பயணத்துக்காக பவனியாக பயன்படுத்தப்பட்ட ஒரு கழுதை நம்ம பார்க்குறோம். கழுதை அப்படிங்கிறது ஒரு சாதுவான ஒரு மிருகஜீவன்.
இந்த கழுதையை பெருசா யாரும் முன்னாடி முக்கியமான கனப்படுத்தக்கூடிய காரியங்களுக்கு கொண்டு வர மாட்டாங்க. அநேகர் திட்டுவதற்காக கூட இந்த கழுதையுடைய பெயரை தான் சொல்லுவாங்க. பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு 21:2-4 வாசிக்கும் பொழுது இவர் இந்த கழுதையை பயன்படுத்தினார்னு வாசிக்கிறோம். பொதுவா யுத்தத்திற்காக பயன்படுத்தக்கூடிய ராஜாக்கள் சிவப்பு நிற குதிரையை பயன்படுத்துவாங்க. ஆனா அந்த தேசத்தை அன்போட கூட விசாரிக்கக்கூடிய ராஜாக்கள் இந்த கழுதைக்கு மேலதான் பவனியா வருவாங்க. இதை நம்ம ஆவிக்குரிய ஒப்பீட பார்க்கும் பொழுது பைத்தியங்களை தேவன் ஞானிகளை வெக்கப்படுத்தும்படி தேவன் பைத்தியங்களை தெரிந்து கொள்கிறார். தேவஜனமே, அநேகர் அவர் மாம்சத்துல வாழ்ந்த நாட்கள்ல குஷ்டரோகத்துல வியாதியஸ்தர்களா பெரும்பாடு உள்ளவர்கள், ஊமையர்கள், குருடர்கள், செவிடர்கள், சப்பானியர்கள் சொல்லி வியாதியிலையும் பிசாசுடைய பிடியிலையும் பாவத்துடைய அடிமைத்தனத்துல அநேகர் கட்டப்பட்டிருந்தாங்க. அந்த கட்டப்பட்ட ஜனங்களையெல்லாம் ஆண்டவர் விடுவித்து தம்முடைய நாமம் மகிமைக்காகவும் அநேகரை ஊழியத்திற்காகவும் பயன்படுத்தினார். இது அவருடைய முதல் வருகையில நடந்த சம்பவம். அதே அவருடைய இரண்டாவது வருகையில அவர் கழுத மேல வருவாரான்னு பார்த்தா இல்லை, அவர் இந்த உலகத்தை நியாயந்தீர்க்கிற வருகிறபடியினால அவர் குதிரையின் மேல் ஏறி ராஜாதி ராஜாவாய் பரலோகத்திலிருந்து பூமிக்கு பவனியா வருவார். வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து 14 வரை.
பின்பு பரலோகம் திறந்திருக்க கண்டேன். இதோ ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது. அதன் மேல் ஏறியிருந்தவர் உண்மையும் சத்தியம் உள்ளவர் எனப்பட்டவர். அவர் நீதியாய் நியாயந்தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார். அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போலிருந்தன. அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன. அவருக்கே அன்றி வேறொருவருக்கும் தெரியாத ஒரு நாமமும் எழுதியிருந்தது. இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. பரலோகத்தில் உள்ள சேனைகள் வெண்மையும் சுத்தமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய் வெள்ளை குதிரைகளின் மேல் ஏறி அவருக்கு பின் சென்றார்கள்.
பரலோகத்திலிருந்து பூமிக்கு வருகிறவர் குதிரையில அவருடைய பரிசுத்தவான்களோடு கூட தூதர்களோடு கூட வருகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக அவருடைய முதல் வருகை சாந்த குணம் உள்ளவரா பாவிகளை ரட்சிக்க வந்தார்னு சொல்லி லூக்கா புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல வாசிக்க முடியும். அவருடைய வெளியரங்கமான பகிரங்க வருகையில பரிசுத்தவான்களை சேர்த்து கொள்ளும்படி அவர் வருவார். முதல் வருகை பாவிகளை ரட்சிக்கும்படி வந்தார். ரெண்டாவது பகிரங்க வருகையில பரிசுத்தவான்களை சேர்த்து கொள்ளும்படி வருவார். அடுத்த காரியம் மத்தேயு 21:9 வாசிக்கிறோம். அவருக்கு முன்பாக ஜனங்கள் குருத்தோலையை விரித்து மகா சத்தமாய் ஆர்ப்பரித்தார்கள். இது முதல் வருகையில நடந்தது. ஆனா இதுவே அவருடைய பகிரங்க வருகையில அவர் மும் மகிமையோட கூட வருவார். பிதாவுடைய மகிமையோடையும் குமாரனுடைய மகிமையோடையும் தூதர்களுடைய மகிமையோட கூட வருவார்னு சொல்லி லூக்கா புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில் நம்ம வாசிக்க முடியும். அடுத்த காரியம், கிறிஸ்து பவனியா அவருடைய முதல் வருகையில பெத்தானியாவில் இருந்து எருசலேம் ஆலயத்துக்கு வந்தார். இதை மத்தேயு புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல வாசிச்சோம். அதே அவருடைய பகிரங்க வருகையில எபிரேயர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 28வது வசனத்துல அவருடைய ரகசிய வருகை சபையை எடுத்துக்கொள்ளும்படி வருவார். அதுவே அவருடைய பகிரங்க வருகையில சபையோட கூட இந்த பூமியை நியாயம் தீர்க்க வருவார்னு சொல்லி 1 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 16ல நம்ம வாசிக்கிறோம். அடுத்ததாக மத்தேயு 21:12-13 வாசிக்கும் பொழுது ஆலயத்திற்கு வந்ததுக்கு பிறகு அந்த இடத்துல அநேகர் அவருடைய ஆலயத்துல புறா விற்கிறவர்களை பார்த்தார். அந்த ஆலயத்துக்கு வருகிறவங்க பலி செலுத்தணும். யூதேயா தேசத்துல இருந்து பல இடங்கள்ல இருந்து வருகிறவர்கள் பஸ்கா பண்டிகையை அனுசரிக்கிறதுக்கு பலி செலுத்த வருவாங்க. அப்போ வழியில வாங்கிட்டு வரும் பொழுது அந்த மிருகஜீவன்களை எடுத்துட்டு வர முடியாதவங்க ஆலயத்துல வந்து வாங்கி கொள்ளலான்னு சொல்லி வருவாங்க. இந்த இடத்துல அவங்க என்ன செய்தாங்க அப்படின்னு சொன்னா அதிக விலைக்கு வித்து அதை வியாபார ஸ்தலமா மாத்திட்டாங்க. இந்த இடத்துல ஆண்டவர் ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அந்த சபையில பரிசுத்த வான்களையும் கள்ளர்களையும் வேறு பிரித்தார். அவர்களை முற்றிலுமா ஆலயத்துக்கு புறம்பாக்கி போட்டார். இதை நம்ம மத்தேயு 21:12-13 வாசிக்கிறோம். இதற்கு ஒப்புமையா அவருடைய பகிரங்க வருகையில வாசிக்கும் பொழுது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3:12 வாசிக்கிறோம். அவர் கோதுமை மனைய களஞ்சியத்துல சேர்க்கிறார், அவருடைய பதறவோ அவியாத அக்கினியில சுட்டெரிக்கிறார். தேவஜனமே, அவர் இந்த உலகத்துல முதலாவது வந்தார். அவருடைய வருகை பாவிகளை ரட்சிக்கும்படி வந்தார். அதற்கு பிறகு இப்ப பிதாவுடைய வலது பாரத்துல இருந்து அடுத்ததாக அவருடைய பகிரங்க ரகசிய வருகைக்காகவும் அடுத்து அவருடைய வருகைக்காக சபைகள் இன்னைக்கு காத்திருக்கு. முதல்ல அவருடைய ரகசிய வருகை குறித்து நம்ம வாசிக்கும் பொழுது 1 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல அவருடைய ரகசிய வருகை மத்திய ஆகாயத்துல இருக்குங்கிறத நம்ம வாசிக்கிறோம். ரெண்டாவதாக அவருடைய பகிரங்க வருகை வெளிப்படுத்தல் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலையும் மத்தேயு 24:30 மேகங்களோடு கூட வருவார் அப்படிங்கிறத நம்ம வாசிக்க முடியும். தேவஜனமே, அவருடைய முதல் வருகை எப்படி தீர்க்க தரிசிகளால சொல்லப்பட்டது அப்படியே நிறைவேறினதோ அவருடைய இரண்டாவது வருகையும் அப்படியே நடக்கும். அதனால வேதம் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை என்ன அப்படின்னா, தீத்து புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கலாம்.
நாம் அவபக்தியையும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி.
அவபக்தியையும் லௌகிக இச்சைகளையும் நம்ம வெறுத்து தேவ பக்தி உள்ளவர்களாய் ஜீவிக்க வேண்டும் என்று பரிசுத்த வேதம் நமக்கு கட்டளையா சொல்லப்படுகிறத பார்க்கிறோம். அடுத்த வசனத்தையும் வாசிக்கலாம்.
நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகா தேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது.
கிறிஸ்து முதல் வருகையில கழுதை மேல பவனி வரும் பொழுது அவரை திரளான ஜனங்கள் கர்த்தரின் நாமத்தினால் வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர்னு சொல்லி முன் நடப்பாரும் பின் நடப்பாரும் ஸ்தோத்திரம் பண்ணி அவரை துதித்து பாடி ஆராதிச்சாங்க. தேவஜனமே, அவருடைய வருகைக்காக நம்ம காத்திருக்கிற நாம இந்த உலகத்துடைய பாவ இச்சைகளுக்கு விலகி இருந்து உங்க தேவ பக்தியை நீங்க காத்துக்கொள்ளுங்க. நோவாவுடைய காலத்துல பேழை கட்டப்பட்டுச்சு. அநேகர் அந்த பேழை கட்டப்பட்டதை குறித்து அற்பமா நினைச்சாங்க. ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு வருகிற வரைக்கும் அதை உணராம இருந்தாங்க. இன்னைக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். நீங்க ஆயத்தமாகுங்க, உங்களோடு இருக்கிற கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்துங்க. அவருடைய முதல் வருகை எப்படி சொன்ன பிரகாரமே நடந்ததோ இரண்டாவது வருகையும் அப்படியே நடக்கும். இன்னைக்கு எப்படி அந்த ஜனங்க ஆர்ப்பரிச்சாங்களோ நாமளும் துதியோட கூட தேவ பக்தியோட கூட காத்திருப்போம்னு சொன்னா நிச்சயமா அவருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவோம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அப்பா தகப்பனே, உம்முடைய குருத்தோலை பவனியை குறித்து நாங்கள் கழுதை குறித்து உம்முடைய பவனியை குறித்து மட்டுமே பார்க்கிறோம். இதே போல உம்முடைய ரெண்டாவது வருகை பரலோகத்துல இருந்து பூமியாக நீங்க பவனி வரும் பொழுது அந்த தகப்பனே, அந்த பவனில நாங்களும் இடம் பெறணும் சுவாமி. உம்முடைய ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுகிற நாங்க உங்களோட கூட சேர்ந்து இந்த பூமிக்கு பகிரங்க வருகையில வரணும். அந்த மகிமையான ஸ்லாக்கியத்துக்காக நாங்க காத்திருக்கிறோம்ப்பா. தகப்பனே, இந்த உலகத்துல தகுதியானவர்களை மட்டும்தான் பரலோகத்துக்கு போக முடியும். அந்த தகுதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தினாலையும் உம்முடைய வசனத்தினாலையும் எங்களுடைய சுத்திகரிப்பில் வருது சுவாமி. இந்த வசனத்தை பார்க்கிற இந்த தேவ செய்தியை கேட்கிற ஜனங்க யாரெல்லாம் ஆண்டவரே உங்க வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்துங்கன்னு சொல்லி கேட்குறாங்களோ, உங்களுடைய பரலோக பவனில நாங்களும் கலந்து கொள்ள கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தராக இயேசு சீக்கிரமாய் வருகிறார். அந்த பரலோக பவனில அவரை சந்திக்கும்படி ஆயத்தப்படுங்க. கர்த்தராக இயேசு சீக்கிரமாய் வருகிறார். ஆமென்.